இப்ப அமித்ஷாவோ இப்ப மோடி ஐயாவோ யார் அங்க போய் கேம்பெயின் பண்ண போனாலுமேவும் கரெக்டா இதை எடுத்துருவாங்க சார். பாத்தீங்களா, இவங்க புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் ஹிந்தி வேணாங்கிறாரு, உங்களை பான் பராக் வாயேங்கிறாரு, உங்களை வந்து பானிபூரி விக்கிறவன் கேவலமா பேசுறாரு, இவனுக்கா போய் நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு பத்த வச்சு விட்டாங்கன்னு வைங்க சார். இவங்க வந்து ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றாங்க இல்லையா, நீங்க ஹிந்தியே வேண்டாம், திராவிட கூட்டம் தானே, திராவிட மொழியில ஏதாவது ஒண்ணு எங்க பிள்ளைகள் எடுத்து படிக்க வைங்க, தெலுங்கு படிக்கட்டும், கன்னடம் படிக்கட்டும், மலையாளம் படிக்கட்டும். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு 3 மொழி 4 மொழி தெரிஞ்சா இவங்களுக்கு என்னன்னு கேக்குறேன் சார் நான். ஏன் அவங்களும் படிக்கட்டுமே, அவங்களால பணம் கட்டி படிக்க முடியாது இல்லைங்க சார். இன்னைக்கெல்லாம் ஹிந்தி டியூஷன் போனா மினிமம் வந்து 1000 ரூபாய் கேக்குறாங்க சார். இப்ப அதவே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றது ஏன் இவங்க தடுக்கிறாங்க? இதை வச்சு இவங்க அரசியல் தான் சார் பண்றாங்க. அகதிகள், அதாவது சட்ட விரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள இருந்து வந்தவங்க நமக்கு கிடைக்க வேண்டிய அம்புட்டு சலுகைகளையும் இந்த ஆதார் கார்டு மூலியமாக இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க சார். உட்கார்ந்து என்னன்னா இவங்களால வந்து வாங்க முடியுமோ, பேங்க்ல லோன் எல்லாம் வாங்கியிருக்காங்க சார். அவங்க கட்டியிருக்கிற பில்டிங் எல்லாம் பார்த்தோம், ஹலால் சர்டிபிகேட்டுக்கு அந்த ஸ்டிக்கர் கொடுக்குற மிஷின்ஸ் வச்சிருக்காங்க சார். இப்படி அந்த ஏரியா ஃபுல்லாவே பார்த்தோம்னா இல்லீகலா நடக்கிறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களுமே அங்க நடக்குதுங்க சார். இப்ப இதை வந்து அவங்க கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கோர்ட்ல வந்து எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு இவங்க யாருமே இந்தியன்ஸ் இல்ல, நம்ம இந்தியாவை சாராத ஒரு நாட்டுக்காரங்க இங்க வந்து நம்மளுடைய பழங்களை இப்படி அரிச்சு கரையான அரைச்ச மாதிரி அரைச்சு.
தமிழகத்துல பாஜக வந்து மும்மொழி கொள்கை, அதாவது புதிய கல்விக் கொள்கை எடுத்ததற்கு எதிர்ப்புன்றது பாஜகவை தவிர மற்ற எல்லா கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பாஜக இது வந்து ஆதரவு கொடுக்குமா? இல்ல வந்துட்டு ஒரு எப்படி மேம் நெகட்டிவா வந்துட்டு பாஜக வந்துட்டு மக்கள் இடத்துல போய் கொண்டு சேர்க்குமா? இல்ல வந்துட்டு பாசிட்டிவா கொண்டு போய் சேர்க்குமா?
சார் இது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்டா தாங்க சார் நான் பாக்குறேன். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தான் நம்ம குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சார் இவங்க. அதாவது நம்ம முதல்வராகட்டும் நம்மளுடைய துணை முதல்வராகட்டும் இவங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு அடுத்து தெரியலன்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை சார். என்னைக்கு ஒரு சனாதனத்தை பத்தி பேசினாரோ, இப்ப வந்து ஹிந்தி எடுத்துட்டு போனாங்க இல்லையா, பாஜக காரங்க நல்லா ரீச் பண்ணிட்டாங்க சார்.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து சனாதனத்தை எதிர்ப்போம்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்கன்னு மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் போட்டோவை சேர்த்துட்டாங்க சார். இப்ப இந்த மும்மொழி கொள்கை பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல மட்டும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்னு. அப்படி இல்லைங்க சார், இந்தியா ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்துட்டாங்க சார். இப்ப பாஜக வந்து இப்ப பீகார்ல எலெக்ஷன் இந்த வருஷம் நடக்க போகுதுங்க சார். 6 மாசத்துக்கு முன்னாடியேவும் 30 மினிஸ்டர்ஸ் உட்காந்து மீட்டிங் போட்டு அங்க போய் வேலை பார்க்க போயிட்டாங்க சார்.
ம்.
ஆனா இன்னைக்கு அங்க நேத்து லாலு பிரசாத் யாதவ் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து அவங்க சனாதனத்தை பத்தி பேசிதான் எங்களுக்கெல்லாம் சீட்டு குறைஞ்சிச்சு, இப்ப ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி வரும்போது இன்னும் எங்களுக்கு சீட்டு குறையும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா பாஜக காரங்களுக்கு எப்பயுமே வந்து நம்ம லட்டா கொடுத்தா பூந்தியை பிரிச்சு 10 பேர் கொடுத்து பேசுன்னு விடுவாங்க. இப்ப இவங்க பூந்தியவே கையில கொடுத்துட்டாங்க சார். அழகா அள்ளி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார். எல்லா ஸ்டேட்லயும் பேசுறாங்க சார். இப்படி ஹிந்தியை பத்தி வந்து வேண்டான்னு சொல்றாங்க.
ம்.
மக்களுக்கு வந்து அந்த கனெக்டிங் லாங்குவேஜ், அபிஷியல் லாங்குவேஜ் இல்லாம இவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க சார். ராஜஸ்தான்ல பேசுறாங்க. இப்ப பீகார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப அமித்ஷாவோ மோடியோ இப்ப மோடி ஐயாவோ யார் அங்க போய் கேம்பெயின் பண்ண போனாலுமேவும் கரெக்டா இதை எடுத்துருவாங்க சார். பாத்தீங்கன்னா இவங்க புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் ஹிந்தி வேணாங்கிறாரு, உங்களை பான் பராக் வாயேங்கிறாரு, உங்களை வந்து பானிபூரி விற்கிறவன் கேவலமா பேசுறாரு, இவனுக்கா போய் நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு பத்த வச்சு விட்டாங்கன்னு வைங்க சார். இது அப்படியே லாலு பிரசாத் யாதவுக்கு பயங்கர டீகிரேடிங் ஆகும். இப்ப அதைத்தான் வந்து நேற்று அவர் குழம்பிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் எல்லா சேனல்லையும் வந்துருச்சு. தமிழ்நாட்டுல வந்து எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கிறாங்க சார். எல்லா சேனல்லையுமே வந்து இந்த ஹிந்தியை வந்து ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். அது மட்டும் இல்லைங்க சார், இப்ப மகா சிவராத்திரிக்கு முதல்ல ஈசா யோகா மையத்தை பத்தி ஏதோ ஒரு இஷ்யூ வந்திருக்கு. அதாவது வந்து அங்க அந்த மீட்டிங், அதாவது அந்த திருவிழா நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க dmk சைட்ல போய் கோர்ட்ல பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க போல சார். அப்ப அந்த கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களாம். இத வச்சு அங்க டிபேட் பண்றாங்க சார். இப்படி வந்து dmk ஆட்சியில இவங்க வந்து ஒரு ஆன்மீக விஷயத்த கூட நடக்க விடாம அங்க வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. அங்க இருக்க யூடியூபர்ஸ் மினிமம் பார்த்தோம்னா 40 லட்சம் 50 லட்சம் இருப்பாங்க சார். அவங்க இதை பத்தி பேசும்போது ரொம்ப சாதாரணமா வந்து ஒரு கோடி பேர் ஒரு சேனல்ல பாத்துறாங்க சார். அப்ப வந்து உங்களுக்கு இது வந்து டீகிரேட் ஆகுது. இதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா, ஓ இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இந்துக்களை வந்து இவங்க இந்த அளவுக்கு வந்து டம்ப் பண்றாங்க, ஏன் அந்த மக்கள் இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வருது. இப்ப வந்து இவங்களுக்கு வந்து அந்த எதுவுமே தெரியாம இருக்கிறதுனால அந்த மக்களை வந்து இவங்களை டம்ப் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி நல்லா ரீச் ஆயிட்டாங்க சார். இதை வந்து பாத்தீங்கன்னா பாஜக பெரிய அளவுல எடுத்துட்டு போயிட்டாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பேசுறாங்க சார், சுதான்சு திரிவேதி அவர்கள் பேசுறாங்க சார். எல்லாமே பாத்தோம்னா சம்பித் பத்ரா அவர்லாம் பேசினாங்க. அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ். இப்ப நாங்க சொன்ன பேர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் எம்பி தானே சார், செம்மையா ரீச் பண்ணிடுவாங்க சார் மக்கள்கிட்ட. இது வந்து ஆப்போசிட் சைட்ல இருக்க புள்ளி வச்ச கூட்டணிக்கு மிகப்பெரிய டிராபேக் தான் சார்.
இல்ல பாஜக ஆளக்கூடிய வட மாநிலங்கள்ல எத்தனை வட இந்திய மொழிகள் வந்துட்டு கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு சவால் விட்டு கேட்கிறாரு மேம். இதற்கு அவர் கேட்கிற கொஸ்டின் கரெக்ட் தானே? வட மாநிலத்துல அங்க எத்தனை மொழிகள் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இதற்கு வந்துட்டு ஆதாரம் என்ன மேம் இருக்கு பாஜக தரப்புல?
சார் அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநிலத்தின் மொழி கட்டாயமா இருக்குங்க சார். எல்லா மாநிலத்திலுமே இருக்கு. குஜராத்தி ஆகட்டும், பஞ்சாபி ஆகட்டும், மணிப்பூர்ல இருக்கிற அந்த மைத்திலி மொழி ஆகட்டும், போஜ்புரி மொழி ஆகட்டும், போஜ்புரி மொழி எல்லாம் கம்மியா தான் சார் இருக்கிறாங்க. ஆனாலுமே அந்த மொழி அந்த மாநிலத்துல கட்டாயம் தான் சார். இப்ப நமக்கு வந்து தமிழ் கட்டாயமா படிக்க சொல்றாங்க. இப்ப அந்த மும்மொழி கொள்கை வந்தா கம்பல்சரி தமிழ் படிச்சுதான் சார் ஆகணும். இப்ப மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல எல்லாம் தமிழ் வந்து கம்பல்சரி இல்லை சார், எனக்கு நல்லா தெரியும், தமிழ் கம்பல்சரி இல்ல. அதுக்கு பதிலா நம்ம வேற தேர்ட் ஃபோர்த் லாங்குவேஜ் கூட நம்ம எடுத்து படிக்கலாம். ஆனா இந்தியாவில் இருக்கும் அனைத்து மாநிலங்களும் அந்தந்த மாநில மொழிகள் கட்டாயம். ஆனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்கள்ல நம்ம தமிழ்நாட்டுல கட்டாயம் இல்லை. ஆனா அங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க, PM ஸ்ரீயை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இப்ப இவ்வளவு பேசுற மம்தா பானர்ஜி அவங்க எல்லாம் PM Sri school ஏத்துக்கிட்டாங்க சார். அவங்க அந்த மாநிலத்துல அவங்க பெங்காலி பேசுவாங்க, ஹிந்தி பேசுறாங்க, உருது பேசுறாங்க, மத்த லாங்குவேஜும் அவங்க பேசுறாங்க சார். இப்ப இவர் ப்ரூஃப் கேக்குறாங்க இல்லையா, இவங்க யாரை வச்சு இந்த டேட்டாஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு தெரியலங்க சார். ஆக்சுவல் டேட்டா பார்த்தோம்னா அனைத்து மாநிலத்துக்கும் அந்த மாநில மொழி கட்டாயமா இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் இருக்கு, CBSE ஸ்கூல்ல இருக்கு, கேந்திர வித்யாலயா எல்லாத்துலயும் PM Sri எல்லாத்துலயுமே வந்து கம்பல்சரி அந்த மாநில மொழியும் இருக்கணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அப்புறம் ஹிந்தி கொண்டு வந்திருக்காங்க சார். இவங்க வந்து ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றாங்க இல்லையா, நீங்க ஹிந்தியே வேண்டாம், திராவிட கூட்டம் தானே, திராவிட மொழியில ஏதாவது ஒண்ணு எங்க பிள்ளைகளை எடுத்து படிக்க வைங்க. தெலுங்கு படிக்கட்டும், கன்னடம் படிக்கட்டும், மலையாளம் படிக்கட்டும். மலையாளம்லாம் படிச்சா நல்லா நமக்கு வேலை வாய்ப்பு ஏதோ ஒண்ணு. மலையாளம்லாம் தெரிஞ்சா துபாய்க்கெல்லாம் ரொம்ப ஈஸி சார். ஹிந்தி தெரிஞ்சா எல்லா மொழியும் நமக்கு ஈஸியா கத்துக்கலாம் சார். அது ஒரு பேஸு. இப்ப தமிழ்ல இருந்து நமக்கு சமஸ்கிருதம் வந்தது இல்லையா, அதே மாதிரி இப்ப ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டா மத்த லாங்குவேஜ் ஈஸியா கத்துக்கலாம் சார். இவங்க வந்து சும்மா அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை வந்து முன்னேற விடாம செய்யறாங்க சார். அப்படின்னா அவங்க நடத்துற ஸ்கூல்கள்ல ஹிந்தி வேணாம்னு சொல்லுவங்களுக்கு தைரியம் இருக்கா? இவங்க சொல்லலாம்ல. இப்ப எத்தனை ஸ்கூல் வந்து இவங்க நடத்துறாங்க. இன்னைக்கு இருக்கிற 2 திராவிட கூட்டங்களை வச்சு கூட்டத்துல இருக்கிற மினிஸ்டர்ஸ் தான் சார் கல்வி நிலையங்களை பூராமே நடத்துறாங்க. அவங்க நடத்துற ஸ்கூல்கள்ல அப்பா ஹிந்தி வேணாம்ப்பா, நீங்க தமிழையும் இங்கிலீஷையும் மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்லட்டும் சார். ஆனா பிரைவேட் ஸ்கூல்கள்ல எல்லாமேவும் இவங்க வந்து Hindi, English, French, German, China மொழி எல்லாம் கத்துக்கிடுவாங்களாம். ஆனா அந்த ஏழப்பட்ட பாவப்பட்ட அந்த நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு 3 மொழி 4 மொழி தெரிஞ்சா இவங்களுக்கு என்னன்னு கேக்குறேன் சார் நான். ஏன் அவங்களும் படிக்கட்டுமே, அவங்களால பணம் கட்டி படிக்க முடியாது இல்லைங்க சார். இன்னைக்கெல்லாம் ஹிந்தி டியூஷன் போனா மினிமம் வந்து 1000 ரூபாய் கேக்குறாங்க சார். இப்ப அதவே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றது ஏன் இவங்க தடுக்கிறாங்க? இதை வச்சு இவங்க அரசியல் தான் சார் பண்றாங்க. இது வந்து மாணவர்களுக்கு தான் சார் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். பேரண்ட்ஸ் யாருமே இது வரைக்கும் வேணான்னு சொல்லல பாத்தீங்களாங்க சார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸுமே வந்து 50,000 1 லட்சம் ஒரு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க சார். இப்ப இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்ல தரமான கல்வியை கொடுத்துட்டாங்கன்னா எதுக்கு சார் இவங்க எல்லாம் வேற பிரைவேட் ஸ்கூல்ல போய் சேர்க்க போறாங்க?
மகாராஷ்டிரா மாநிலத்தில 900 ஏக்கர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடமா இருக்கட்டும், மக்கள் வசிக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லாத்தையும் அகற்றப்பட்டிருக்கு. அதோட பின்னணி என்ன மேம்? 900 ஏக்கர்ன்றது பெரிய ஒரு இடமா இருக்கு. அது எப்படி மேம் அகற்றப்பட்டுச்சு? எதனால வந்துட்டு அரசு வந்துட்டு அத அனுமதி குடுத்தாங்க மேம்?
சார் இது வந்து புல்டோசர் ஆக்ஷன். நம்ம இந்தியாவிலே வந்து இது வரைக்கும் நடந்த புல்டோசர் ஆக்ஷன்ல இது வந்து மிகப்பெரிய ஆக்ஷன் தான் சார். 900 ஏக்கருங்கிறது இப்ப எங்க ஊர் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மடங்கு வருதுங்க சார். மேல இருந்து அவங்க ட்ரோன் ஃபுட்டேஜ் காமிக்கிறாங்க, அவ்வளவு பெரிய ஊரா இருக்கு. இது எல்லாமே வந்து ரோஹிங்கியன்ஸும் அண்ட் பங்களாதேஷியும் வந்து இந்த இடங்களை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க சார். இது இன்னைக்கு நடந்தது இல்ல, கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு முதல் நடந்தது. இப்ப வந்து இந்த NRC அப்புறம் CAA கொண்டு வர்றாங்க இல்லையா, அது வரும்போது நம்மளுடைய ஆதாரம் செக் பண்றாங்க சார். இப்ப நம்மளுக்கு இப்ப என்ன ஒரு பெரிய இஷ்யூனா, வெஸ்ட் பெங்கால்ல 20 ரூபாய்க்கு ஆதார் கிடைக்குதுங்க சார். இப்ப என்னுடைய பேர் இப்ப ஷெஹனாஸ் பேகம் இல்லையா, என் பேர்ல 25,000 போலி ஆதார் கிடைக்குதுங்க சார். இப்ப உங்க பேரு சரத், அதுல வந்து ஒரு 30,000 ஆதார், ஒரு பேர்ல 30,000 50,000 கூட ஒரே நம்பர்ல ஆதார் கிடைச்சிருக்குங்க சார். இப்ப அதை வச்சு பார்க்கும்போது இது எங்க வருதுன்னா மகாராஷ்டிராவுக்கு நோக்கி வருதுங்க சார். அவங்க ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிருக்காங்க பாருங்க சார். மொத்தமே 15,000 ரூபாய்க்கு Aadhaar card, ration card, PAN card, passport, அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்கு, இது எல்லாமே அவங்க எடுத்திருக்காங்க சார். இதை வச்சுக்கிட்டு இங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களை மூலமா அந்த இடங்களை ஃபுல்லாவே வந்து கைப்பற்றி பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, மதரசா கட்டியிருக்காங்க, ஸ்கூல் கட்டியிருக்காங்க, அதே மாதிரி தர்காக்கள் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து எல்லா இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லைங்க சார். 10 இஸ்லாமிய வீடுன்னா ஒரு ஹிந்து வீடு, 20 இஸ்லாமியர்கள் வீடுன்னா 2 ஹிந்து வீடு, இப்படி மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இது 900 ஏக்கர் வந்து எல்லாமே வந்து நம்ம இந்தியன்ஸ்ல, அதையும் நான் சொல்லிடுறேன், அங்க இருக்கும் இஸ்லாமியர்களாகட்டும் எல்லாருமே வந்து பங்களாதேஷ் அண்ட் ரோஹிங்கியாஸ்ல இருந்து வந்த அகதிகள், அதாவது சட்ட விரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள இருந்து வந்தவங்க நமக்கு கிடைக்க வேண்டிய அம்புட்டு சலுகைகளையும் இந்த ஆதார் கார்டு மூலியமாக இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க சார். உட்கார்ந்து என்னன்னா இவங்களால வந்து வாங்க முடியுமோ, பேங்க்ல லோன் எல்லாம் வாங்கியிருக்காங்க சார். அவங்க கட்டியிருக்கிற பில்டிங் எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இவ்வளவு இடத்துலயுமேவும் முக்கு முக்குக்கு பங்களாதேசிய கொடியை வச்சிருக்காங்க சார். அதுக்குள்ள வந்து போலீஸ் போக முடியலங்க சார், உள்ள விட மாட்டேங்கிறாங்க. கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு போலீஸை மிரட்டுறாங்க பாத்துக்கங்க. அப்புறம் இது கோர்ட்டு மூலியமா தான் சார் நடவடிக்கை எடுத்தாங்க. டைரக்டா அந்த கவர்மெண்ட் போல கோர்ட்டு மூலியமா போகும்போது அவர் வந்து மகேஷ் தாதான்னு சொல்றாங்க. அவர் வந்து சிவசேனா கட்சி அண்ட் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களுடைய கட்சியை சார்ந்தவர். அவர் தான் வந்து இந்த தைரியமா, எனக்கு ஓட்டு முக்கியம் இல்ல, எங்களுக்கு வந்து எங்க நாடு வந்து சேஃபா இருக்கணும். என்ன காரணம்னு சொல்றாங்கன்னா சார், அங்க அதுக்குள்ள வந்து லவ் ஜிஹாத்துக்கு ட்ரைனிங் சென்டர் இருக்குங்க சார். ஓட்டு நம்ம எப்படி மாத்தி போடணுங்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க சார். அப்புறம் இந்த லவ் ஜிஹாத்ல வந்து தலித் பெண்களுக்கு 5 லட்சம், பெண்களுக்கு 20 லட்சம் இப்படின்னு சொல்லி அமௌண்ட் பிக்ஸ் பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து நம்ம எந்த மாதிரி பேசி கரெக்ட் பண்ணணும். அந்த பசங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க சார், செல்போன் வாங்கி கொடுத்துருக்காங்க, செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தோம்னா படிக்காத பசங்க சார், படிக்காத பசங்க. ஆனா அந்த பெண்களை வந்து டார்கெட் எப்படி டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க. அது போக தீவிரவாதத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க சார். ஹலால் சர்டிபிகேட்டுக்கு அந்த ஸ்டிக்கர் கொடுக்குற மிஷின்ஸ் வச்சிருக்காங்க சார். இப்படி அந்த ஏரியா ஃபுல்லாவே பார்த்தோம்னா இல்லீகலா நடக்கிறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களுமே அங்க நடக்குதுங்க சார். இப்ப இதை வந்து அவங்க கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கோர்ட்ல வந்து எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு இவங்க யாருமே இந்தியன்ஸ் இல்ல, நம்ம இந்தியாவை சாராத ஒரு நாட்டுக்காரங்க இங்க வந்து நம்மளுடைய வளங்களை இப்படி அரிச்சு கரையான அரைச்ச மாதிரி அரைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கோர்ட்டு சத்தம் போடவும் இவங்க இந்த மக்கள்லாம் சேர்ந்து 30 பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க சார். அப்ப அதெல்லாம் பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு இது எல்லாமே தவறான தகவல்கள், மத்திய மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன வேணா நீங்க ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி அந்த ஹைகோர்ட் வந்து இவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் அந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட் தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்கள் வந்து தைரியமா இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க சார். அத்தனை பேர், நிறைய பேரை காணாம சார். அதுதான் ஒரு விஷயம். நான் இந்த ஊரு பிரஜையா இருந்தா நான் இங்க இருந்து தானே போராடணும். ஒருத்தன் கூட இப்ப வரைக்கும் போராடல. எந்த சேனல்லையாவது வந்துச்சான்னு பாத்தீங்களா சார்?
ம்.
வராது. ஏன்னா இதை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் ஒரு நல்ல விஷயம் பண்ணுனது அங்க இருக்க ஜமாத்துகளுக்கு தெரியப்படுத்திட்டாங்க சார். ஜமாத்து, அந்த ஜமாத் வந்து ரொம்ப உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். எங்க ஜமாத்தை அவங்க எல்லாம் அப்படி வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. அதுல ஒருத்தர் எல்லாம் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஹிந்துஸ்தானி முஸ்லீம், இப்படி இல்லீகலான விஷயங்களுக்கு நாங்க போக மாட்டோம், இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நம்ம அரசாங்கம் நீங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லி எழுதி இது பண்ணிட்டாங்க சார்.
ம்.
எல்லா ஜமாத்துமே ஒரு சேர இந்த விஷயத்துல நின்றாங்க சார். அதே மாதிரி கிரிக்கெட் போர்டு, இப்ப கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க இல்லையா, பசங்க வந்து வீட்டுக்குள்ள உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தவங்க ஹிந்துஸ்தான் முர்தாபாத், அதாவது நம்ம வந்து ஒழியணும், பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்லும் போது இது பக்கத்துல இருந்த பசங்க எல்லாம் வேணா இப்படி சொல்லாத அப்படி சொல்லும் போது இவங்க வீம்பா சொன்னதை வந்து எடுத்து சோசியல் மீடியால போட்டுட்டாங்க சார். அப்ப இன்னொருத்தர் வந்து சிவசேனா கட்சியை சார்ந்த நீலேஷ் ராணே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்ன உடனே அவங்க பேரண்ட்ஸ் சொல்லவுமே அவங்க அமட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்பெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம் சொல்லிட்டு வீம்புக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தைகளை சொன்ன உடனேவும் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க சார். அந்த பசங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வீடை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிட்டாங்க. கடைசியில இவங்கள செக் பண்ணும் போதுமே இவங்களும் இந்தியர் இல்ல சார், இவங்க வந்து பங்களாதேஷி.
ம்.
இதுக்குமே அங்க இருக்க ஜமாத் சொல்லிட்டாங்க, இதுக்கும் நாங்க தலையிட மாட்டோம், ஏன்னா வந்து இவங்க நம்ம இந்தியர்கள் இல்ல, அங்க பங்களாதேஷ் இங்க இருந்து சட்டவிரோதமாக இங்க நம்ம நாட்டுக்குள்ள குடியுரிமையாகி வந்தவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நாங்க ஜமாத் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
ம்.
இதுதான் இங்க இது வந்து இந்தியாவில வந்து மிகப்பெரிய புல்டோசர் ஆக்ஷனாக சொல்லப்படுதுங்க சார். இது வந்து அந்த கோர்ட்டுக்கும் நம்ம வந்து ஒரு நன்றி சொல்லணும். ஆனா இப்ப இத்தனை பேர் எங்க போனாங்கன்னு தெரியலங்க சார். தமிழ்நாடு நோக்கி தான் வருவாங்க. ஏன்னா தமிழ்நாடு தானே சார் இப்ப எல்லாத்துக்கும் புகலிடமாக இருக்குது.
ம்.
அது ஒரு வேதனையா தான் சார் இருக்கு. இது நம்ம முதல்வர் ஐயா பார்த்து இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா பண்ண மாட்டாங்க.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.